T N P S C Group two தேர்வு முடிவுகள் அதிகாரப்பூர்வ அறிவிப்பு. தமிழகத்தில் ஐந்தாயிரத்தி நானூற்று நாற்பத்தி ஆறு காலி பணியிடங்களை நிரப்புவதற்கான குரூப் டூ மற்றும் டூ ஏ முதன்மை தேர்வு கடந்த பிப்ரவரி இருபத்தி ஐந்தாம் தேதி நடைபெற்றது. தேர்வு முடிந்து பத்து மாதங்கள் கடந்த நிலையில் இன்னும் அதற்கான முடிவுகள் வெளியாகவில்லை. அதனால் T N P S C Group two தேர்வு முடிவுகள் குறித்த அறிவிப்பை தேர்வாணையம் வெளியிட வேண்டும் என கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த டிசம்பர் மாதம் அந்த அறிவிப்பு வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டது. ஆனாலும் தற்போது வரையிலும் குரூப் டூ தேர்வு முடிவுகளை தேர்வாணையம் வெளியிடாத நிலையில் தேர்வாளர்கள் கொந்தளித்து hashtag we want group two result என்கிற ஹேஷ்டாக்கை தேர்வாளர்கள் ட்ரெண்டாக்கி வந்தனர். தற்போது இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் வகையில் tnpsc அதிகாரப்பூர்வமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டுள்ளது. அதில் குரூப் டூ தேர்வு முடிவுகள் வரும் ஜனவரி பனிரெண்டு அன்று வெளியிடப்படும் என்று tnpsc தேர்வு கட்டுப்பாட்டு அலுவலர் தெரிவித்துள்ளார். மேலும் இது போன்ற பல தகவல்களை அறிய yuvinewstamil சேனலுடன் இணைந்திருங்கள்.